யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டில் துப்புரவாளர்கள் என்ற போர்வையில் ரவுடிகள் வந்து அட்டூழியம், அட்டகாசம், அநியாயம், அதாவது கழிவுகளை அவங்களுடைய வீட்டில் அத்துமீறி உள்ளே நுழைஞ்சி பெட்ரூம்லலாம் போட்டு அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. அதாவது பேச்சுரிமை என்பது அனைவருக்குமே உண்டு. நம் மக்களாகிய அனைவருக்குமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. அனைவருமே வந்து ஒரு அரசாங்கத்தை தவறு செஞ்சு விமர்சனம் செய்யறதுக்கு நம்மளுக்கான உரிமைகள் உண்டு. இப்ப சவுக்கு சங்கர் பொதுவா அவருடைய கருத்துக்கள் அதெல்லாம் சொல்றாங்க. அவர் அடக்கணும், அடக்குமுறை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது போல செயலில் ஈடுபடுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது ட்ரெஸ்பாஸ் மீறி இது போல செயலில் என்ன டேமேஜ் பண்ணியிருக்காங்க, இதில் என்ன செக்ஷன் போடுவாங்க? 329 sub clause 2 BNS புதிய சட்டத்தின் மூலம் வழக்கு பதிவு செய்யணும். அவருடைய வாடகை வீட்டில் தான் இருக்காரு. வாடகை வீட்டில் இது போல செஞ்சால் வீடு கொடுத்து குடி கொடுக்க மாட்டாங்க. அதனால அவர் ரொம்ப பாதிப்பில் இருக்காரு. பொதுவாக நம்ம வந்து மக்கள் அனைவருமே வந்து ஒரு நபர் வந்து அரசாங்கம் எதிர்த்து பேசும்போது, நிறைகுறைகளை பேசும்போது அனைவருக்குமே ஒரு சுதந்திரம் உண்டு. இதை வந்து அவர் அடக்குமுறை செயலாக வந்து நான் கருதுறேன். தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில தலைவராக இதை வன்மையாக கண்டிக்கிறது. இது போல செயலில் ஈடுபடக்கூடாது. அரசாங்கமே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.